திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. திருவாசகம்- திருச்சதகம். மெய்யுணர்தல் இரண்டாம் பாடல். அருளிச் செய்தவர் மாணிக்க வாசகப் பெருமான். அருளிய தலம் திருப்பெருந்துறை. இறைவனார் பெயர் ஸ்ரீ ஆத்மநாத சுவாமி. இறைவியார் பெயர் ஸ்ரீ யோகாம்பாள். திருச்சிற்றம்பலம். கொல்லேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு, கொல்லேன் புரந்தரன் மா அயன் வாழ்வு, குடி கெடினும் நல்லேன், குடி கெடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால். நரகம் பொகேனும் என்னேன் திருவருளாலே இருக்க பெறின். நரகம் புகேனும் எல்லேன் திருவருளாலே இருக்க பெறின். இறைவா இறைவா உள்ளேன் பிற தெய்வம், இறைவா உள்ளேன் பிற தெய்வம், உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே. இறைவா இறைவா உள்ளேன் பிற தெய்வம், உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே. பாடலின் பொருள்: மேலோனே, தலைவனே, உன் திருவருளோடு கூடியிருக்க பெறுவோமாயின் இந்திரன், திருமால், பிரம்மன் ஆகிய இவர்களுடைய வாழ்வினை பொருளாக ஏற்க மாட்டேன். எனது குடி அழிந்தாலும் உன் அடியாரோடன்றி பிறரோடு நட்பு கொள்ள மாட்டேன். நரகத்திற்கு புகுந்தாலும் அதனை இகழ மாட்டேன். உன்னையன்றி வேறு தெய்வங்களை மனத்தாலும் நினைக்க மாட்டேன். எம்பெருமானே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள எங்கள் பெருமானே, உன்னை அன்றி எல்லால் வேறு யாரையும் நான் மனத்தாலும் நினைக்க மாட்டேன். யார் இகழ்ந்தாலும் நான் உன்னை மட்டுமே பற்றி கொள்வேன். உமது திருவருளோடு கூடி இருப்பதே எனக்கு பேரானந்தமாய் இருக்கின்றது எம்பெருமானே. திருச்சிற்றம்பலம்.